விருத்தாச்சலத்தில் வாக்குச்சாவடி பணியாளர்களுக்கு தபால் ஓட்டு தேர்தல். விருத்தாச்சலத்தில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விருத்தாச்சலம் சட்டசபை தொகுதியில் 1063 பேர் வாக்குச்சாவடி பணியாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். வாக்குச்சாவடி பணியாளர்கள் அனைவரும் வாக்களிக்கும் வகையில் அவர்களுக்கு தபால் ஓட்டு போடும் தேர்தல் விருத்தாச்சலம் அரசு கொளஞ்சியப்பர் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. முன்னதாக தபால் ஓட்டு பெட்டிகள் கொண்டுவரப்பட்டு அனைத்தும் அங்கீகரிக்கப்பட்ட மாநிலம் மற்றும் தேசிய அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் ஓட்டு பெட்டி திறந்து காட்டப்பட்டு மீண்டும் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வாக்குச்சாவடி பணியாளர்கள் தங்களது தபால் ஓட்டுகளை தபால் ஓட்டு பெட்டியில் போட்டனர். அதனைத் தொடர்ந்து மீண்டும் அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் பெட்டி சீல் உடைக்கப்பட்டு திறக்கப்பட்டு எண்ணிக்கை சரிபார்க்கப்பட்டது. அதில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு 584 தபால் ஓட்டுகளும், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு 277 தபால் ஓட்டுகளும் போடப்பட்டிருந்தது. மீண்டும் தபால் ஓட்டுகள் வைக்கப்பட்ட கவருக்கு சீல் வைக்கப்பட்டு கடலூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டது.